டியர் ஃப்ரெண்ட் இந்த வீடியோ பாருங்க மேல உள்ள வீடியோ பாருங்க கேளுங்க நாளைக்கு இது உங்க வீட்டுல என் வீட்ல யாருக்கான ஏற்படலாம் அம்மாவை பாருங்க அவருக்கு திடீர்னு மயக்கம் ஏற்படுது மூளைக்கு போக கூட கனெக்ஷன் கட் ஆகுது வித் செகண்ட்ல அது என்னவாக இருக்கலாம் பக்கவாதமா இருக்கலாம் அட்டாக் எதுவாகவும் இருக்கலாம் மூளைக்கு போக கூட கனெக்ஷன் கட் ஆகுது இப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க தடித்தடி பாக்குறாங்க முடியலைன்னு உடனே என்ன பண்றாங்க தனக்கு தெரிந்த அந்த எமர்ஜென்சி பாயிண்ட் அந்த வர்ம புள்ளி அக்கு பஞ்சர் புள்ளிய மூக்கு கீழே அழுத்துறாங்க வேகமாகவும் ரொம்ப வேகமாகவும் அழுத்தமாகவும் அழுத்துறாங்க இப்போ என்ன ஆகுதுன்னு அவர் பதினேத்த எழும்பிடுறாரு எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இப்போ வயசானவங்களே இதை வேற நேரத்தை தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஏன் நமக்கு தெரியல இன்னைக்கு நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப கம்மியா இருக்கு தயவு செய்து மூக்கு கீழே உள்ள இந்த புள்ளிய எந்த மயக்கமா இருந்தாலும் சரி இப்போ நீங்க நாளைக்கு ஃபிளைட்ல போயிட்டு இருக்கலாம் அங்க நம்ம டாக்டர் இருப்பாங்க சொல்ல முடியாது பஸ்ல போகலாம் டிராவல் எந்த ட்ரெயின் எந்த இதுல சரி கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு இது தேவைப்படும் ஏன் நமக்கு கூட நாளைக்கு தேவைப்படும் அப்ப பக்கத்துல உள்ளவரை தெரிஞ்சு வச்சிருந்தாரு அப்படின்னா அது நமக்கு யூஸ் ஆகும் சோ தயவு சரி அசால்ட நினைச்சிடாதீங்க நாம் உதவாத வரை இறைவன் நமக்கு உதவ மாட்டோம் இறைவன் நாடினால் பல உயிரை காப்பாற்றுறதுக்கு இது காரணமா இருக்கும் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் எய்டு செஞ்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க நூத்தி எட்டுக்கு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்க அது வந்தோம் அப்புறம் நீங்க தெரிஞ்ச உங்களுக்கு எந்த மருத்துவமனை பக்கத்துல இருக்கு அங்க கூட்டி சேர்த்திருங்க ஆனா அதுக்கு முன்னால கண்டிப்பா நீங்க செய்யணும் மூக்குக்கு கீழே இருக்கப்படியே இந்த புள்ளிய இருபத்தோ முறை வேகமா நீங்க எல்லாம் என்னெல்லாம் வேண்டாம் அந்த ஸ்பீட ரொம்ப அழுத்தமா வேகமா அழுத்தணும் நீங்க அழுத்திட்டே இருங்க அவர் டப்புன்னு மூளைக்கு அந்த கனெக்ஷன் போயிடும் ஒன்னு அவர் எழும்பிடுவாரு அதுலேயும் அவர் எலும்புலயே இந்த இடத்துல புள்ளைங்களை ப்ரெஸ் பண்ணுங்க அதுக்கப்புறம் இன்னொருத்தர் தேவைப்படா இன்னொருத்தர் உள்ளங்கால அழுத்தி விடலாம் கே ஒண்ணுங்கிற பிள்ளைல இந்த மூணு புள்ளி எமர்ஜென்சி புள்ளி எல்லாரும் தெரிஞ்சு ஏன் உங்க குழந்தை முதல் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்புறமா நீங்க போட்டு சேருங்க தயவு செய்து இதை நீங்க எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க நாளைக்கு ஒரு உயிர் இறைவன் நாளினால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டாலும் அதோட நன்மை நமக்கு வந்து சேரும் இப்படி நம்ம நன்மையை செஞ்சுக்கிறது